P K vlogs. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா ஒரு ஆரோவில் பிளான் தான் போட்டிருக்கோம்.
அக்கா கேமியோ ரோல்
எப்பயும் போல் அது ஒரு பிளானே சொல்ல முடியாது.
ஒரு பிளான் ஆனால் இது இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. ஒரு பிளான்
நம்ம என்ன டெய்லி பேசிஸில் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு vlog-ஆ பார்ப்போம்.
டெய்லி பேசிஸ்.
கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
ஆரோவில் பேக்கரின்னா போயிட்டு கேக் சாப்பிட்டு, அவர் கோட்டக்குப்பத்தில் ஒரு அஞ்சு ரூபா பரோட்டா கடைனா இருக்குது. அது அது நம்ம ஃபேமஸ். அது அங்கேயும் போயிட்டு நம்ம சாப்பிட்றோம்.
போ போயிட்டே இரு. போடா பாசா போடா. சரி போடா அங்கே.
காலை காலை பொழுத சீக்கிரமாக எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னா டீயோடனா ஸ்டார்ட் பண்ணணும். கேக்
மரக்கட்டிகளும் எடுத்து போனோமா?
அதுதான் அடிக்க முடியல, அட்லீஸ்ட் இதாச்சும்.
பொய் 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 பொய்.
அடிக்கடி போயிடலாம் சொல்லுவார், அதெல்லாம் கண்டுக்காது.
ஆஹா, நல்லா இருந்துச்சு. கடைசியாக வந்து இந்த மாதிரி பசங்களோட டீ குடிச்சு கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டு மாதங்கள் ஆகுது.
பொண்ணுங்களோட மட்டும் குடிக்கிறியா?
இல்லை இல்லை, அது மாகியில் மா கேரளாவில் குடிச்சு பசங்களோட தான் குடிப்பேன்
கேரளால
அவன் குடிச்சு பழகிட்டான், நான் கொடுத்து பழகிட்டேன். உங்களால என்ன செய்ய?
ஒன்றா குடிப்பேன். அந்த ஓல்டு மெமரிஸ்லாம் இப்பயும் வந்து லைட்டாக கலெக்ட் ஆகுது. அந்த பசங்கன்னா பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணுறோம்.
இல்லை லைட்டாக
ஒருத்தருக்காக வெயிட் பண்ணுறோம். இப்போ தான் சென்னையிலேருந்து வந்தாங்க.
வணக்கம் த மாப்பிள்ளை சென்னையில இருந்து.
நீ எப்போ வரும் எப்போ தெரியும்?
எனக்கு எப்படா தெரியும்,
லொகேஷன் வேறு ஆஃப் பண்ணி வச்சுட்டு
அவர் அழகா பாக்குறேன் நான்.
லைவ் லொகேஷன் எனக்கு ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண எனக்கு எப்போ தெரியும்?
சரியான போஸ்ட்ல. ஆனா
நாங்கள் பார்த்துட்டோம். ஏன்னா அந்த பஸ்ஸு சென்னைன்னு போயிட்டு அப்படியே வந்து நாங்கள் அந்த ஆரோவில் ரூட்டுக்குள்ளே போயிட்டோம். நம்ம போயினே இருக்கோம், பார்ப்போம். இந்த ரூட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க நீங்கள். எல்லாரும் வந்து ஈஸியாக வழியான ஆரோவில் போவீங்க. இது வந்து இந்த பைபாஸ் வழியாக வர்றது, ஹைவே வழியா. நீங்களும் வந்தீங்கன்னா இந்த இந்த ரோடு வந்து ஒரு மாதிரி வந்து நேச்சுரல் சீனரி தான் இருக்கும். கொஞ்சம் நேச்சர் பிடிக்கிறவங்கன்னா வந்து இந்த ரோடு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரோடு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆரோவில்
ஓகே, நான் ஆக்சுவலாக நாங்கள் என்னென்னமோ வழி கண்டுபிடிச்சி அந்த ஐம்பது ரூபா சேவ் இது வரைக்கும் சேவ் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் இல்லீகல் ரோட்டில் வந்தோம்.
போகும்போது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ போய் ஆரோவில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கேக்ஸ் பெக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிடுவோம்.
கேக்ஸ் பேக்ஸ் தான். சரி வா
இதுல இங்கிலீஷ் வேற.
போங்க.
அதுக்கப்புறம் ரைமிங் வந்துச்சு, அதை அப்படியே சொல்லிட்டோம். நீங்கள் நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க?
சரி வாங்க போவோம்.
ஆரோவில் வந்தாலே சாப்பிட்றதுக்கு தான் வருவோம்.
சாப்பிட்றதுக்கு தான் வருவோம்.
அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு விஷயத்துக்காக வருவோம்.
கார்னர் பீஸா இருக்கிறாளே, குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்கா.
அது வந்து இன்னைக்கு கூட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அதுவும் அதுவும் நாங்கள் முடிஞ்சால் நாங்கள் வீடியோவில் போடுறோம்.
அதெல்லாம் தப்பு, உங்கள் வீட்டில் பார்ப்பாங்க.
இதெல்லாம் கட் பண்ணுறேன்.
A few minutes later.
இது வந்து என்னது double chocolate layer cake, அப்புறம் அது ப்ரௌனி ஷேக்
double choco layer cake ஆக்சுவலாக சூடு பண்ணி சூப்பராக இருக்குது. ரெண்டு லேயர் ஆஃப் சாக்கோ ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் எடுத்து
நீங்கள் பார்த்தா தெரியும், இது ஒரு லேயர், இது ஒரு லேயர், இந்த டபுள் சாக்கோ லேயர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோட நீங்கள் எல்லோரும் வந்து என்ன காமிங்க, நீங்கள் எல்லோரும் வந்து பிரெட் அண்ட் சாக்லேட் போவீங்க. அது ஒரு ஓவர் ரேட்டட் ஸ்பாட்னு நாங்கள் சொல்லுவோம்.
அப்படிலாம் இல்லையா?
ஓவர் ரேட்டட் ஸ்பாட்னு சொல்லுவோம். இந்த இந்த ஆரோவில் சைடு வந்தீங்கன்னா இந்த பிரெட் இந்த இந்த பேக்கரிக்கு வாங்க, கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். அப்புறம் இந்த டபுள் சாக்கோ லேயர் எப்படி பார்க்குறீங்கன்னா ரெண்டு லேயர் சாக்கோ ஃபுல்லாக சாக்கோ டிப்பு இருக்கும். அது அப்படியே மார்னிங் ஏழு மணி
ஏழு மணியா டைம் காமிங்க.
பத்து முப்பது.
நாங்கள் ஆஸ்திரேலியன் டைமில் சொல்லுவோம்.
நாங்கள் ஏழு மணிக்கு வந்தோம்.
இந்த
இப்போ தான் வந்து வந்துச்சு.
செம்மையா இருக்கு.
இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு நினைக்கல.
நெக்ஸ்ட்டு ஷேக் குடிக்க போகிறோம். காமிங்க.
நான் ஷேக் எப்படி டைம்
ஏன்னா அப்படியே என்ன குடிப்பாங்க.
நல்லாவே இல்லைங்க அது. தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க.
ஓ my God,
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
ஒருவேளை கேக் சாப்பிட்டதால கேக் சாப்பிட்டதால எங்களுக்கு சக்கரை தெரியலன்னு நினைக்கிறேன்.
கேக் நல்லா இருக்கு.
அதுவும் நல்லா தான் இருக்குது. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா
ஓவராக சொம்பு கூடாது அது அவ்வளோ. நீங்கள் சொல்லுங்கள், கேமராமேன் குடிக்கிறாரு, இப்போ அவர் சொல்லுவார்.
இல்லை
நல்லா தாங்க இருக்கு.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக இல்லை இல்லை ஆக்சுவலாக வந்து சர்க்கரை நம்ம இந்த கேக் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது.
கேமராமேன் இல்லை, அவர் வாங்கிட்டாரு, வேறு வழி இல்லாமல் சொல்கிறார்.
அதனால் வந்து கொஞ்சம்
எனக்கு இப்போ ஃபர்ஸ்ட் குடிக்கும்போது எனக்கும் பிடிக்கல, இப்போ கரெக்டாக இருக்கு.
அப்போ நீங்கள் கலக்கி குடிக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை கேக் சாப்பிட்டு உடனே சாப்பிடும் போது எனக்கும் நல்லா இல்லைங்க.
அடியில்
ஆனால் இப்போ கொஞ்ச நேரம் இந்த கேக் டேஸ்ட் போனதுக்கப்புறம் இது டேஸ்ட் நல்லா இருக்கு.
கேக் டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நல்லா இருக்கலாம். என்னடா இது? நீங்கள் நீங்கள் வாங்க, ஓஜி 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 ஸ்பாட்டு.
ஓகே கட் பண்ணிக்கலாம்.
ம்.
யூஸ்வலாக நம்ம நார்மல் குடிக்கிற கடை கடையில் விற்கிற ஷேக் மாதிரி இல்லை, இது ரொம்பவே பியூராக சாக்லேட் சாக்லேட் டேஸ்ட் தனியாக தெரியுது. ஸோ நல்லா இருக்கு.
ஓ ஓ ஓ ரொம்ப
சாக்லேட் சாப்பிட்டு கழிக்காதீங்க.
சென்னையிலேருந்து வந்த கை உங்களுக்கு எப்படி இருக்கு?
பல்ல விளக்காம சாப்பிட்டதுனால
ஸ்வீட் மட்டும் இருக்காது.
ஓ, பல்லு கூட விளக்கல காலைல.
நாலு மணிலேருந்து ஒன்றுக்கு போகாமல் சாப்பிட்டேன்.
ஆக்சுவலாக அந்த ஆம்பியன்ஸே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஒரு ஷார்ட் போகிறோம். ட்ரீமர்ஸ் கஃபே.
சரி ராம் ஷார்ட் அப்படியே
என்னடா நல்லா ஷார்ட் நல்லா எடுக்கிறாங்க.
அது ஃப்ரீ தண்ணியா? எல்லாம் குடிக்கிறாங்க.
ஆரோவில்ல நல்லா தண்ணிக்கு தான் ரொம்ப இது கொடுக்குறாங்க.
ஃப்ரீ தான்டா இது.
கொஞ்சம் ஆரோவில் என்னதான் வந்து தமிழ்நாடா பாண்டியா சண்டை போட்டிருந்தாலும் ஆரோவில்னு தனிக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க எல்லாருமே.
தமிழரா பாண்டியானு யாரும் சொல்ல போடலையா? யார் சண்டை
இல்லை இன்னி வரைக்கும்
அப்படிலாம் சண்டை வந்ததே இல்லையே.
அதானே கர்நாடகா தமிழர் பேசுகிறான்.
இல்லை, ஆக்சுவலாக இன்னும் அது இதுவானா போயிருக்கு. தமிழ்நாடு மெயின்டைன் பண்ணுவாங்க, பாண்டிச்சேரி மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு பேசியிருந்தே கிடந்தாங்க. ஆரோவில்காரங்க வந்து நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம், நாங்களே மெயின்டைன் பண்ணிக்கிறோம் எங்கள் இதுவான்னு சொல்லிட்டு அவங்களே இது பண்ணியிருக்காங்க.
போன அடி போய் பெருசு தானே பரோட்டா சைஸ் பெருசாக
பத்து ரூபா இல்லைண்ணா, ஆள் அதிகமாக வராங்க.
டைம் ஆகுதுல்ல, ஏன் வருது இது வரதுக்கு டைம் ஆகும். நம்ம அண்ணன் அந்த அண்ணன் இல்லையா?
சொல்லணுமா? கோட்டக்குப்பம் வந்திருக்கோம். இது ஒரு ஃபேமஸ் பரோட்டா கடை. இந்த ஸ்பாட்டில் கோட்டக்குப்பம் வந்தாலே இந்த பரோட்டா தான் நான் வரணும். அஞ்சு ரூபா பரோட்டா. ஸோ
உங்களோட உங்களோட கருத்தை சொல்லுங்கள்.
வந்து வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கே வந்து must try pepper fry plus parotta. கிரேவியே இல்லாமல் சாப்பிடணும், நல்லாயிருக்கும்.
இவரோட ட்ரீட்டா
ஆமாம், இவர் தான் சென்னை சென்னை ஸ்ரீபெரும்புதூர் இருக்கு இவர்.
பரோட்டா வந்து
இது சாம்பார் இல்லை, கிரேவி தான். வாங்கலாம் சாம்பார் மாதிரி இருக்கு.
கிரேவி தான் அப்படி இருக்குது, சாம்பார் மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு ஊற்றி அடிச்சா தான் அந்த பரோட்டா ஒரு டேஸ்ட் தெரியும்.
கடைசியாக ஒரு கலக்கி ஃபினிஷ்.
கலக்கி வேறையா?
கலக்கியா?
ஆம்லேட் ஆம்லேட்
கலக்கிலாம் ட்ரீட்டில் வரேன். ஓகே,
சாப்பிட்றா
ரோஜி
சூப்பராக போட்டு
எப்படி இருக்குது சொல்லுங்கள். எடுத்துக்கூடா
இப்படி பார்க்கவே டெக்ஸ்சர் நல்லா இருக்கு.
எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம்
இது அப்படியே நம்ம மொத்தமாக கொட்டிட்டு பரோட்டாவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும்.
யூஸ்வலாக இருக்கா? ஒன்றும்
சாப்பிடுங்க, கூச்சப்படாம சாப்பிடுங்க.
எடுத்து என் பீஸை கொஞ்சம் நவுத்துறீங்க.
பிரேம கொஞ்சம் ஸ்கேம் பண்ணியாச்சு. வெங்காயம் மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அது ராஜன் மாதிரி நம்ம சாப்பிட்ணும். இப்படி பரோட்டா கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை, கொஞ்சம் கிரேவி எடுத்துட்டு
எப்படி இருக்குது?
பிளிஸ், இதுதான் பிளிஸ்.
ஓகே, நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் பெப்பர் ஃப்ரை எடுத்து பரோட்டாவில் வச்சு சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டே தெரியும்.
எல்லாம் சாம்பார் மாதிரி தெரியுதா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சாம்பார் இல்லை, கிரேவி தான் இது.
ஃபஸ்ட்டு இந்த பெப்பர் சிக்கன்,
Tomorrow morning be late.
இந்த பரோட்டா, அப்புறம் வந்து இதோட கலக்கி இதோட கலக்கி, இது மூணுமே சேர்ந்து ஒரு காம்பினேஷன், ஒரு காம்போ, ஒரு பெரிய பைட்.
போட்டுருவோம் அந்த ஐட்டம்.
அடிப்பொலியாக இருக்குது.
Top notch.
Top notch, அடிப்பொலி, வாயில நடனம் ஆடுது. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை.
நம்மளோட ஓஜி ஸ்பாட்டை ஃபினிஷ் பண்ணியாச்சு. இன்றைக்கி நாளும் முடிஞ்சுது, இன்றைக்கி என்னோட பிளாகும் முடிஞ்சது. நம்ம இதான் ஒரு சண்டே, வழக்கம் போல் ஒரு சண்டே முடிஞ்சது. ஆரோவில் போயிட்டு ஃபன் பண்ணிவிட்டு அங்கே ஒரு கேக்கை சாப்பிட்டு அப்படியே இங்கே ஒரு கோட்டை ஒரு பரோட்டா போட்டால் ஃபினிஷ்.
தயவு தயவு செய்து எல்லாரும் ஜிபே பண்ண சொல்லுங்க.
லாஸ்ட்டாக ஒரு ஷேக் போட்டால் நல்லாயிருக்கும். ஐபாக்கோ பக்கத்தில் ஐபாக்கோ இருக்குது, நாங்கள் போய் லைட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இங்கே ஒரு பாட்டு தான் மிஷின் வேறு இருக்காது.
இப்பயும் மடி பதிவு பண்ணுறேன், ஜிபே மட்டும் பண்ண சொல்லுங்க.
இதோட இந்த வீடியோ முடியுது. வணக்கம்.
Tomba, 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 tomba.